அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் உடன்படிக்கையில் கச்சாத்திட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் மற்றும் ஏனையோருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. இவர்கள் அனைவரும் பொதுஜன பெரமுனவின் வேட்புமனுவின் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். பின்னர் கட்சியிலிருந்து விலகி எதிர்க்கட்சியில் அமர்ந்துள்ளார்கள். இந்த நிலையில் ஒரு வாரத்துக்கு முன்னர் அவர்கள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் தேர்தல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இது தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் செயற்குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது தமது கட்சியின் மூலம் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் வேறொரு கட்சியுடன் இவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டமை சட்ட ரீதியாக தவறானது எனவும் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க கட்சியின் செயற்குழு தீர்மானித்துள்ளதாக இன்றைய பொதுஜன பெரமுனவின் செயற்குழு கூட்டத்தின் பின்னர் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களின் பின்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் கோவிட் தொற்றுக்கு இலக்கான ஒருவர் உயிரிழந்துள்ளார். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவருக்கு பி சி ஆர் பரிசோதனை செய்யப்பட்டதில் அவர் கோவிட் வைரஸ் தொற்று காரணமாக உயிரிழந்தமை தெரியவந்துள்ளதாக குருநாகல் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கல்விப்பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் அடுத்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான ஆவணங்களை மீள் சரிபார்த்தல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளின் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகளும் தொடரும் என பரீட்சை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் சிங்கள புத்தாண்டை தொடர்ந்து இலங்கையில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து துறைகளினதும் தொழிற்சங்கங்கள் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து அண்மையில் இலங்கையில் உள்ள எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கங்கள் மற்றும் பல முன்னணி தொழிற்சங்க பணி விலகல் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்த சூழ்நிலையில் அரசு தரப்புடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் பிரகாரம் இவர்களுடைய போராட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் மீண்டும் தாம் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக இந்த சுகாதார தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மின்சார கட்டணம் மற்றும் நீர் கட்டணங்கள் செலுத்துதல் மற்றும் பற்றுச்சீட்டு பெறுதல் தொடர்பில் அவதானமாக இருக்கும்படி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். குறித்த எச்சரிக்கையானது உள்ளூர் முகவர்கள் மற்றும் தபாலகங்களில் கட்டணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சில தினங்களுக்கு முன்னர் மக்களிடம் மின்கட்டணம் மற்றும் நீர்க்கட்டணத்துக்கான பணத்தை பெறும் தபாலக உத்தியோகத்தர்கள் மற்றும் உள்ளூர் முகவர்கள் பணத்தை மின்சார சபைக்கு செலுத்துவதில்லை என முறைப்பாடுகள் வந்துள்ளன.
எனவே இந்நிலையில் குறித்த பணத்தை அவர்கள் கையாடல் செய்வது தொடர்பில் தற்பொழுது மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும், நீங்கள் தபாலகங்கள் மற்றும் ஏனைய முகவர்களிடம் மின்சார நீர் கட்டணங்களை செலுத்தும் போது ஒன்றுக்கு இரண்டு தடவை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் நம்பகரமான பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும்படியும் மின்சார சபை மற்றும் நீர் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. புத்தாண்டு காலப்பகுதியில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்திய பணிப்பாளர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவர்களுக்கு தண்ணீர் மற்றும் உணவுகளை வழங்கும் போது அவதானமாக செயற்பட வேண்டும். அத்துடன் அவ்வாறான நோய் தொற்று காணப்படும் இடத்து அவர்களை உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும், அண்மைய சில நாட்களாக வெப்பநிலை காரணமாகவும் மற்றும் ஏனைய இதர காரணங்களினாலும் சுகவீனமடையும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பெற்றோர்கள் சிறுவர்கள் தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டு வருடங்களாக தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் தற்பொழுது இலங்கையின் பொருளாதாரம் முன்னேற்றகரமான நிலைமை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் செயற்குழுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையின் பொருளாதாரம் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டியுள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் இரண்டு புள்ளி ஐந்து வீத வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கையில் அண்மைய சில மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட கடினமான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தியதாலேயே இலங்கை முன்னேற்றமடைந்துள்ளது எனவும் இது மிகுந்த பாராட்டுக்குரியது எனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ள நிலையில் நாடாளுமன்ற அமைச்சர்கள் பலர் வெளிநாடு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் வெளிநாடுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிலர் ஐரோப்பா உள்ளிட்ட தமது பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் குடும்பத்தினர் வசிக்கும் மற்றும் படிக்கும் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள் என கூறப்படுகின்றது. ஏனைய அமைச்சர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் தங்கள் விடுமுறை இல்லங்களுக்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் சில அமைச்சர்கள் இலங்கையின் நுவரெலியா மற்றும் ஏனைய பிரதேசங்களில் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக குடும்பத்துடன் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எம்பிக்களுக்கு புத்தாண்டின் போது நீண்ட விடுமுறை கிடைத்துள்ள நிலையில் நாடாளுமன்றம் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதியே மீண்டும் கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிக கட்டணம் அறவிடும் தனியார் பேருந்துகளை கண்டறிவதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. பயணிகளிடமிருந்து நாடளாவிய ரீதியில் கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வாறு ஏதேனும் அசௌகரியம் ஏற்படுமாயின் பயணிகள் உடனடியாக ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்கை மேற்கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் மக்களுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச அளவில் சுமார் நாற்பதாயிரம் பேர் போதைப்பொருள் பாவனையால் உயிரிழக்கின்றனர் என தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இவர்களில் பெரும்பான்மையானோர் கஞ்சா பாவனையை நாடியுள்ளதாகவும் கஞ்சா பாவனையில் ஈடுபட்டவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் எனவும் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் கெரோயின் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக ஆபத்தான மருந்துகளுக்கான தேசிய போதைப்பொருள் வாரியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பெரும்பான்மையான பாடசாலை மாணவர்களிடையே புகையிலையை பாவிக்கும் போக்கு காணப்படுகின்ற போதிலும் பாடசாலைகளில் ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் தொற்று நோயாக பரவும் அபாயம் இன்னும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருந்த போதிலும் இது தொடர்பில் விழிப்புணர்வாக பெற்றோர் இருக்க வேண்டும் எனவும் மொத்த சனத்தொகையில் பதினைந்து லட்சம் பேர் புகையற்ற புகையிலை பாவனையிலும் இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் பேர் வரை பல்வேறு போதைப்பொருள் பாவனையிலும் சிக்கியுள்ளதாக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. கண்டி கலகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நில்லம்பை ஜோகலட்சுமி தோட்டத்தில் ஒருவர் கொடூரமாக அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஜோகலட்சுமி தோட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான கிட்னாசாமி கருணாநிதி என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதலை நடத்திய நபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சிறைச்சாலையிலிருந்து வந்துள்ளார். இதன்போது சகோதரர்களுக்கிடையில் காணி பிரச்சினை காரணமாக வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதை அடுத்து அண்ணன் கத்தி மற்றும் போத்தலால் தம்பியின் தலைப்பகுதியில் தாக்கிய நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் செல்ல முற்பட்ட போது நில்லம்பை பேருந்து நிலையத்தில் வைத்து சந்தேக நபரை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். இச்சம்பவம் தொடர்பில் கலகா போலீசார் மற்றும் கம்பளை தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பலாங்கொடை கட்டன் பிரதான வீதியில் பின்னவல பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஏழு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். பிரதான வீதியில் பயணித்த வாகனம் குன்றின் மீது மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. சிவனொளிபாதமலை ஜாத்திரைக்கு சென்று வீரகட்டிய பகுதிக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்த குழுவினரே இவ்விபத்தில் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து தொடர்பில் பலாங்கொடை பின்னவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி பதினேழு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி திசநாயக்கா தெரிவித்துள்ளார். அதிபர் ரணில் விக்ரமசிங்காவின் பொது மன்னிப்பின் கீழ் குறித்த தரப்பினர் இன்று காலை பத்து மணிக்கு விடுதலை செய்யப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆண் கைதிகளும் இருபத்தி ஒரு பெண் கைதிகளும் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட உள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள சிறைச்சாலைகளில் சிறு குற்றங்களின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட தரப்பினரே இவ்வாறாக விடுதலை செய்யப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புத்தாண்டு காலத்தில் சிறை கைதிகளை பார்வையிட குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பங்களும் வழங்கப்பட உள்ளதாக காமினி திசநாயக்கா தெரிவித்துள்ளார்.
போலி கடவுச்சீட்டுகளின் மூலம் இலங்கை செல்லும் என்ற தம்பதியினர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சென்னை மத்திய குற்றப்பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நேற்றிரவு கொழும்பு செல்லும் விமானத்தில் ஏறவிருந்த பயணிகளின் பயண ஆவணங்களை குடிவரவு அதிகாரிகள் சோதனை செய்துள்ளார்கள். பெரம்பலூரை சேர்ந்த ராமச்சந்திரன் மற்றும் அவரது மனைவி கனிஷா ஆகியோரின் கடவுச்சீட்டுகளை சோதனை செய்தபோது அவை போலியானவை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இருவரும் இலங்கையை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் கடந்த சில ஆண்டுகளாக பெரம்பலூரில் தங்கி நிவாரண அட்டைகள் மற்றும் பிற இந்திய அடையாள அட்டைகளை சந்தேக நபர்கள் கொண்டிருந்ததாகவும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். மும்பை கொழும்புக்கிடையே நேரடி விமான சேவைகளை அறிமுகப்படுத்த இண்டிகோ தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. நேற்று முதல் இண்டிகோ மும்பை கொழும்புக்கிடையே நேரடி விமான சேவைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்படி வாரத்தில் மூன்று முறை செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் இண்டிகோ விமானங்களை இயக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இண்டிகோ இதுவரை கொழும்பிலிருந்து இந்தியாவின் மூன்று இடங்களுக்கு இயக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த புதிய பாதை விரிவாக்கத்தின் மூலம் இனி நான்கு இடங்களுக்கு விமான சேவைகள் அதிகரிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதன் வாயிலாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணம், வர்த்தகம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பு வழங்கப்படும் எனவும் கூறப்படுகின்றது. தவிரவும் இந்த புதிய நேரடி விமான சேர்க்கையுடன் இண்டிகோ இந்தியாவின் நான்கு முக்கிய நகரங்களில் இருந்து கொழும்புக்கு வாராந்தம் முப்பது விமானங்களை இயக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு தெற்காக நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பாரிய அளவிலான போதைப் பொருட்களுடன் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அத்துடன் அவர்கள் பயணித்த இரண்டு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த படகுகளில் இருந்து இருநூறு கிலோகிராம் நிறையுடைய கெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தற்போது காலியில் உள்ள கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.